ஆடி மாதம் நினைத்தது நடக்க, செல்வம் கொளிக்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் சார்?
இப்போ ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பல விஷயங்கள் நம்ம பரிகாரங்களை ஒவ்வொன்றா நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ நினைச்சது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம், செல்வம் கொளிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே ஒரே பரிகாரமாக நம்ம சொல்லிடலாம். இது ரெண்டுமே வந்து ஒரே விஷயத்துல இந்த செஞ்சோன்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
வரக்கூடியது
இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவோட எண்ணம் இருக்கும். அது நடக்கலை, இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில இருப்பாங்க. இல்லை சில பேருக்கு வந்து என்னோட வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டமாவே இருந்துட்டு இருக்கு, ஏதோ எந்த ஒரு நல்ல காரியமே நடக்கல, இல்லை வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமா, இப்போ செல்வங்கிறது தானே பல பேருக்கு இந்த பணம் தானே ஒரு தடையா இருக்கு. இப்போ அதுக்கு உண்டான ஒரு விஷயம் ஏதாவது நடந்ததா நடக்கலையா, இப்போ நடக்கணும், நமக்கான தேவை பூர்த்தி ஆகணும், நம்மளோட செல்வங்கிறது அடுத்த பணம் இருந்தால் தானே இன்னைக்கு ஏதோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம காரியம் சாதிக்க முடியும்.
செய்ய முடியும்,
இப்போ அதுக்கு என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் செஞ்சா இந்த ஆடி மாதத்துல நமக்கு சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த வருடம் முழுவதும் நமக்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை தரும் அப்படின்னாக்கா, ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது இந்த 5 வெள்ளிக்கிழமை, இப்போ வர வெள்ளிக்கிழமையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு காக்க, அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு என்ன பண்ணலாம்னா, பசுஞ்சாணத்துல ஒரு பிள்ளையார், அந்த விநாயகர், இது கிராமப்புறங்களை பிடிப்பாங்க. இன்னைக்கு வந்து நவநாகரிக உலகத்துல தெரியறதில்ல.
பண்ணுவாங்க.
பசுஞ்சாணத்துல ஒரு விநாயகர் பிடிச்சி என்ன பண்ணா, ஒரு வாழை இலை விரிச்சு அது மேல கொஞ்சம் நெல் வந்து பரப்பி அது மேல அந்த விநாயகரை வச்சு, அது கூட இந்த கொண்டைக்கல்ல அந்த நம்ம விநாயகருக்கு பிடிச்ச அந்த கொழுக்கட்டையெல்லாம் அவிச்சு வச்சு, அது உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து, நீங்க உங்களுக்கு பொருளாதாரம் இருந்தால் உங்களுக்கு அந்த இது இருந்தால் நீங்க இந்த படையல் வைங்க.
ம் ம் செய்யலாம்.
அப்படி இல்லைன்னா நெல்லும் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நெல்லும் பசுஞ்சாணத்தெல்லாம் விநாயகர் பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம் ம்
அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, செவ்வரளி கிடைக்கும் இல்லையா, செவ்வரளியில காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதிரியான ஒரு படையல் போட்டு அதுக்கு தூப தீபம் காட்டி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபாடு செஞ்சுவாங்க. ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள், நான் எப்பவும் நான் சொல்கிறதான், கோளறு பதியத்தை பாராயணம் பண்ணுங்க, இல்லை விநாயகரை மனசில் நினச்சி பாராயணம் பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தியானத்தில் இருங்க. இந்த இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு விஷயம் வந்து உங்களோட வாழ்க்கையில் உங்கள் இருக்க நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறும், நினைச்ச நினைச்ச மாதிரியே கைமேல் பலன் கிடைக்கும். அது போக செல்வம் கொளிக்கிறதுக்கு இந்த அனைத்துக்கும் முதல் யாருன்னு கேட்டாக்கா எங்க விநாயகர் தான்.
விநாயகர் தான்.
நீங்க இப்ப நான் சொல்ற விஷயத்த இந்த ஆடி மாதத்துல அதை வெள்ளி, நான் பொதுவாக என்ன சொல்றது, வெள்ளிக்கிழமை ஏன் இந்த பரிகாரத்தை சொல்றேன்னா, வெள்ளிங்கிறவன் யாருன்னா சுக்கிரன், சுக்கிரனுங்கிறவன் யாருன்னா வசியத்துக்குரியவன், அனைத்துக்குமான. இந்த பணம் எங்கிருந்து வரும்? ஒரு வசீகர சக்தி இருக்கிறவன்ட்ட தான் பணம் வந்து சேரும்.
ம் ம்
அப்போ நீங்க வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிரனுக்கான நாள்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யுங்க. விநாயகருக்கு அந்த தூப தீபம் காட்டி நான் அந்த செவ்வரளியில பூவை நீங்கள் அர்ச்சனைக்கு நீங்கள் பயன்படுத்தி உங்களால் முடிஞ்ச அந்த கொழுக்கட்டை சுண்டைக்கடலை நீங்கள் வச்சு அதுக்கு உண்டான படையல் போட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தை மேற்கொள்ளுங்க. முடிஞ்சால் கோளர் பதியத்தை பாராயணம் செய்யுங்க. உங்களோட துயரம் குறையும், துயர் குறையும். உங்களோட நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக இருக்கும். இந்த ஆடி மாதம், இந்த ஆடி வெளியை இந்த வெளியை பயன்படுத்திக்கிங்க. உங்களோட செல்வ செழிப்போட இன்னும் வருங்காலங்களில் சிறப்பாக விநாயகர் வச்சிருப்பார். அதுக்கு நானே உறுதி.